Shiva Ayali serial இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். கபிலா என்ன கபிலா பண்ணுற, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, அவன் உன்னோட அண்ணன். யார் இவன்? என்னோட அண்ணனா? அப்பாவை போய் இவன் என்னென்னமோ சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு மட்டும்தான் அப்பா, இவனுக்கு யார் அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாத, தலைகீழ ஆச்சுன்னா ஏற்கனவே உன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு கன்னத்தில் பலார் பலார்னு அடிச்சுட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல சிவாவும் அயலியும் வந்து யோசிக்கிறாங்க, பாத்தியா என்ன மாதிரி கோவப்படுறான்னு, நம்ம எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவன் இப்படியெல்லாம் செய்வானா? கிட்ட ஒரே ஒரு செகண்ட் போதுமா அவனை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறதுக்கு அப்படின்னு பேசுகிறாங்க. அவசரப்படாதீங்க சிவா, அவன் வேணா தப்பு பண்ணலாம், நம்ம அதிகாரி நின்று நிதானமாக எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிச்சு பார்த்து தான் செயல்படணும். நமக்கு பின்னாடி விஜயகுமார் சார் வேற இருக்கார், அவரோட முயற்சியில தான் நம்ம இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம்னு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா என்னக்கா நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த விஷயத்த வந்து அம்மா கேட்டால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு கபில வந்து கேட்குறாங்க. ஏய் எனக்கு தெரியாதா, அமைதியாரு. அப்பனா எதுக்காக நீ முதல்ல இந்த வீட்டில் தங்க வச்சிருக்க? அவங்க ஒரு நியாயத்தை வந்து சொல்கிறாங்க, சித்தப்பா தான் அவங்களோட அப்பான்னு. திரும்ப திரும்ப அது மாதிரிலாம் சொல்லாதப்பா, என்னால் காது கொடுத்து கேட்கவே முடியல அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்போ கத்துனா அம்மா வந்துடுவாங்க, எல்லாமே வந்து தெரிஞ்சிடும், அமைதியாரு, சித்திக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு நான் உங்கள் அப்பாவுக்கு என்னோட சித்தப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா அதுக்குன்னு இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கேன் கபிலா, அதில் உண்மையெல்லாம் நிரூபிச்சாங்கன்னா சரி அவன் உன்னோட அண்ணனா நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா, பண்ணனா எனக்கு சம கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஓகே, இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. உன் மேலே எனக்கு சந்தேகம் போவே இல்லை, இன்னமும் நான் உன்னை தம்பியாக நினச்சி உனக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்கேன், அதனால நீ ஏதாவது தப்பு கணக்கு போட்டுட்டு வர்மா விஷயத்தில் மட்டும் நீ இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்தோட இந்திராவோட இன்னொரு முகம் இருக்குது, அதை யாரும் இது வரைக்கும் பார்த்ததில்ல, பார்க்க வச்சிடாத அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இனிமேட்டுக்கும் சிவா இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. ஆல்ரெடி கபிலனை பற்றி கேள்விப்படுற விஷயத்தெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவன் முறைச்சிக்கிட்டே இருந்தானா சித்திக்கு இந்த உண்மை தெரியும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா சித்தப்பாவோட ஃபேஸை நம்மளால் எப்படி பார்க்க முடியும்? சித்தப்பா ஒரே ஒரு விஷயந்தான் கேட்டாங்க, உண்மையெல்லாம் அவன் எப்படி இருந்தாலும் நிரூபிக்க வாய்ப்பே இல்லை, அவன் பொய் சொல்கிறான் தான் நினைக்கிறேன்னு சித்தப்பாவோட மைண்ட் வாய்ஸாக இருக்குது. அவங்க எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க? அவங்க தேவையானதுக்கு நம்ம ஏதாவது வந்து செஞ்சு கொடுத்துட்டா அவங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டா எனக்கு சந்தோஷம்தான் சொல்லிட்டு நம்ம அயலியும் சிவாவையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பீரோலேருந்து பணத்தை எல்லாம் பெட்டி பெட்டியாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுமார் ஒரு 1 கோடி ரூபா கிட்ட வந்து ஒரு பை ஃபுல்லாக வந்து அடுக்கி வைக்கிறாங்க. இந்த பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சிடலாம், அதுதான் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உண்மையிலேயே அவன் தம்பியாக இருக்கட்டும் இல்லை இல்லாமல் இருக்கட்டும், இந்த குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்.
ஒரு பக்கம் ரித்திகா வந்து அவங்க அக்கா வந்ததுலேருந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ கபிலனோட அண்ணன் சிவான்னு வேற தெரிஞ்சிச்சுன்னா இவன் வேற பிரச்சனை பண்ணுவான். இந்த உண்மை தெரியுதோ தெரிய வேணாமோ, தெரிஞ்சிச்சுன்னா யாருக்கும் நிம்மதி இருக்காது. அதனால கண்டிப்பாக பணத்தை கொடுத்து அனுப்பிச்சி வச்சிடலான்னு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம இந்திரா ராணி. நம்ம யோசிக்கிறோம், அவங்க வாங்குவாங்களா, முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி பணத்தை கொடுத்து அவங்கள வீட்டை விட்டு அனுப்புறதுல எனக்கு துளி கூட இஷ்டமே இல்லை. நீ என்னோட தம்பியாக இருந்தால் முத முதல்ல சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன்னு நம்ம இந்திரா ராணி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே பெட்டி ஃபுல்லாக பணத்தை எடுத்துகிட்டு Ayali உங்களை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன்னு அவங்க பெட்டு மேலே வைக்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியல. ஒரு வேளை பணத்துக்காக தான் இருந்துச்சுன்னா இந்தாங்க, இதில் 1 கோடி ரூபா பணம் இருக்குது, பத்தலைன்னா கேளுங்க, எவ்வளோ வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே, என்ன மேடம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நாங்கள் இந்த வீட்டில் பணத்துக்காக தான் தங்கியிருக்கோன்னா நாங்கள் உங்கள் பொண்ணை காப்பாற்றணும்ல, அப்பயே கேட்டு வாங்கியிருக்க மாட்டோமா? உங்கள் பொண்ணு தான் உங்களோட உலகம்னு எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் ஒட்டுமொத்த சொத்தை கேட்டிருந்தா கூட நீங்கள் தந்திருப்பீங்க. நாங்கள் நீங்கள் கொடுக்குற பணத்தை வாங்குறதுக்கு மற்றவங்க யார் வேணான்னு இருக்கலாம், சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட வேணால் கொடுங்க. எங்களுக்கான அங்கீகாரம் இன்னொன்று, சிவாவை உங்கள் சித்தப்பா ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. உண்மையெல்லாம் ஒரு நாள் வெளியில் தெரியும். அன்னைக்கு சிவாவோட அருமையும் எங்களோட அருமையும் உங்களுக்கு நல்லாவே புரியும். புரிஞ்சிச்சுன்னா அடுத்த நொடி இந்த வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம் மேடம். எங்களுக்கு தேவை நாங்கள் பொய் சொல்லலைன்னு சொல்லி எல்லா உண்மையும் நிரூபித்து காட்டுறது மட்டும்தான். Ayali பணத்தை வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் ஏகப்பட்ட பேரை பார்த்துருக்கேன். வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அமௌண்ட்டை ஏற்றிக்கிட்டே போனால் என்றைக்கா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதில் விழுந்துருவாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் நான் தரேன்னு சொல்லி கேட்டும் கூட எங்களுக்கான அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி முதல்ல என்ன சொன்னீங்களோ அதை தான் கடைசி வரைக்கும் சொல்கிறீங்க. உங்களை மாதிரி ஒரு குணம் படைச்சவங்களை ரெண்டு பேரையும் பார்த்துருக்கவே முடியாது. பணம் வேணான்னு சொல்லி சொந்தம்தான் வேணும்னு என்ன மாதிரி யோசிக்கிறீங்க. நான் கூட அப்படி தான் நினச்சி பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் இந்த வீட்டில் இருக்கனால உங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வீட்லேயும் வந்து உங்களை சுற்றி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டா நீங்கள் போயிடுவீங்கன்னு நினச்சி தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனால் உங்களுக்கு தேவையானது மரியாதையும் அங்கீகாரமும். இந்த வீட்டில் சின்னதாக ஒரு இடம் கேட்குறீங்க, அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறீங்க. அந்த காரணத்தை கூடி சீக்கிரம் நிரூபித்து காட்டுங்க. இந்த இந்திரா உங்களுக்கு என்றைக்குமே வந்து உறுதுணையாக இருப்பா. உண்மையாக சொல்லணும்னா என்னை பொறுத்தளவு நீங்கள் இந்த வீட்டில் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி என் கூட தங்கணும் தான் எனக்கு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் உண்மை சொல்கிறதாவே இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினச்சாதான் எனக்கு பாட்டமாக இருக்குது. ஆனால் உண்மை நிரூபிச்சிட்டிங்கன்னா சிவா என்னோட தம்பி தான் ஆல்ரெடி ரெட்டிப்பு கொண்டாட்டத்தோட நான் வந்து நடந்துப்பேங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் நீங்கள் ரொம்ப சொந்தத்துக்காக போராடுறீங்க, இப்போ கூட பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் Ayali எனக்கு என்னமோ நீங்கள் இந்த வீட்டில் தங்கியிருக்கிறத பார்த்தா நான் ஏகப்பட்ட பேரை பார்த்துருக்கேன், அது அடிப்படையில் சொல்கிறேன். நான் ஏதோ தப்பு கணக்கு போட்டுட்டேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சித்தப்பா உங்களோட சொந்தக்காரங்கன்னு மட்டும் முடிவில் நீங்கள் இந்த வீட்டில் வந்து தங்கலை. அதை வீட்டை விட்டு வெளியே இருந்து கூட முயற்சி பண்ணியிருக்கலாம். நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே தங்கணும். அதுவும் யாருக்காக தங்குறீங்கன்னா எனக்கு சுத்தமாக புரியல. ஆனால் யாருக்கோ ஒருத்தருக்காக தான் இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் தங்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சிவாவும் அயலியும் பாட்டமாயிட்டாங்க. என்னம்மா இவ்வளோ நேரம் பணத்தை வச்சு பேசினேன், நீங்கள் எதுவுமே வந்து கண்டுக்காமல் கேஷுவலாக வந்து டீல் பண்ணிட்டீங்க அவ்வளோ பெரிய விஷயத்தையே. ஆனால் நான் கேட்குற சாதாரண கேள்விக்கு நீங்கள் பாட்டப்படுறீங்கன்னா நான் சொல்கிறது கரெக்டு தான். அப்போனா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லட்டுமா நீங்கள் ரெண்டு பேரும் யாருன்னு அப்படின்னு இந்திரா ராணி எல்லா உண்மையும் போட்டு செமையாக வந்து உடைக்கிறாங்க. ரித்திகாவுக்காக தானே வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன சீனியர் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்திரா வந்து விடுற மாதிரியே தெரியல. கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. எப்போதும் டான் டான்னு பதில் சொல்கிற அயலி சிவாவா அமைதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப சிவா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அக்கா நீங்கள் சொன்னது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் நாங்கள் எந்த விதத்துலேயும் பொய் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரல. நான் உண்மையிலேயே அவரோட பையன்தான். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் நிரூபிக்கிறேன். சரி சிவா, நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். எப்போதும் பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க மூஞ்சியில் தான் சந்தோஷம் இருக்கும், அதை நான் பார்ப்பேன். இப்போ நீங்கள் பணம் வாங்கலைன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு அதை விட ஆனந்தமாக இருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குன்னு போயிட்டு வரேன். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிங்க என்ன ஆதாரம்னு, ரொம்ப நாள் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. சிவாக்கு தூக்கி வாரி போட்டுருது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோன்னு இந்திராக்கே வந்து தெரியற மாதிரி வருது. நம்ம எல்லாத்தையும் வந்து சமாளிக்கணும். இனிமேட்டு கபிலனை ஃபேஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அவன் ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.